안녕하세요 여러분, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் முப்பத்தி ஆறாவது பாடப்பகுதிக்கான விளக்கங்களை பார்க்கலாம். பாடப்பகுதியின் தலைப்பு
삼십육 과 단정한 모습이 좋아 보여요.
பாடப்பகுதியின் தலைப்பை பார்த்தோம்னா தங்ஜொங்கன் மோசுமி சுவா பொயேயோ என்ற விடயம் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே தஞ்சொங் ஹாதா, தஞ்சொங் ஹாதான்னு சொல்லும்போது நேர்த்தியானன்னு சொல்கிறது, நீட்டாக இருக்குது, நேர்த்தியாக இருக்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததா மோசுப், மோசுப்னு சொல்கிறது வந்து தோற்றத்தை சொல்கிறாங்க. சுவா பொயேயோ நன்றாக தெரிகிறது. அப்போ நேர்த்தியான தோற்றம் நன்றாக தெரிகிறது, அதாவது நீட்டாக இருக்கிறத சொல்கிறாங்க. இந்த பாடப்பகுதியின் தலைப்பே நம்ம வந்து வேலையாக இருக்கட்டும் இல்லாட்டி பாடசாலையாக இருக்கட்டும் அங்கே போகும்போது நம்ம நேர்த்தியான ஆடையாக அணிந்துட்டு போவோம். அப்போ வந்து நம்ம நேர்த்தியான தோற்றத்தில் தெரிவோம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. நேர்த்தியான தோற்றம் போல் தெரிகிறது, நேர்த்தியான தோற்றம் நன்றாக இருக்கிறது, அதைத்தான் சொல்கிறாங்க. இப்போ பாடப்பகுதியின் முதலாவது உரையாடலை கேட்க போகிறோம்.
대화 일.
தேவா இல்னு சொல்லும்போது உரையாடல் ஒன்று.
리안 씨, 새 작업복이 잘 어울리네요.
முதலாவதாக இங்கே உரையாடலை வந்து இருவர் உரையாடல் செய்கிற விதமாக அமையப்பெறுது. துவான்கிற ஒருத்தரும் ரியான்கிற ஒருத்தரும். முதல்ல துவான் சொல்கிறாரு, ரியான்சி சே சகப்பொகி சல் ஒல்லினேயோ அப்படின்னு சொல்கிறாரு. முதலாவதாக சொல்கிறாரு துவான்சி சே சகப்பொகி சல் ஒல்லினேயோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ துவான்சி சேன்னு சொல்லும்போது புதிய, சகப்பொக்குன்னு சொல்லும்போது வேலைக்க வேலைக்கு அணியக்கூடிய ஆடை, சல் நன்றாக பொருந்துதேனா, ஒல்லிதாங்கிறது சொல் வந்து பொருத்த பொருத்தம் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ வந்து ஹொல்லினேயோ அப்படின்னு சொல்லும்போது பொருந்துதேனா அப்படின்னு சொல்கிறாங்க. துவான்சி புதிதான வேலைக்கான ஆடை நன்றாக பொருந்துதேனா அப்படின்னு கேட்குறாங்க.
그래요? 저는 지퍼를 목까지 올려야 해서 좀 불편한데, 투안 씨는 괜찮아요?
அடுத்ததாக ரியான் சொல்கிறாரு கிரேயோ. கிரேயோன்னு சொல்லும்போது அப்படியா, அப்படியா. சொன்னுன் சிபேரில் மொக்காஜின்னு சொல்லும்போது நான் சிபேரில், சிபேன்னு சொல்கிறது வந்து சிப்ப சொல்கிறாங்க. சிப்பேரில் மொக்காஜி கழுத்து வரைக்கும், ஹொல்யோ ஏசோ மேலே உயர்த்தியதனால, அப்போ வந்து கழுத்து வரைக்கும் சிப்பை போட்டதுனால, சொம் கொஞ்சம், புல்பியோனந்தே கொஞ்சம் சொகுசாக இல்லையா, அந்த கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. புல்பியோனாதான சொகுசு இல்லை, அதாவது அந்த கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லையா அவருக்கு. அடுத்து சொல்கிறாங்க பாருங்க, துவான்சினேன் கெஞ்சனாயோ, துவான்சி பரவாயில்லையா, துவான்சி பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்ததாக துவான் சொல்கிறாரு,
좀 그렇기는 한데 이렇게 해야 작업할 때 안전하니까요.
투안 씨 말이 맞아.
அடுத்ததாக சொல்கிறாங்க பாருங்க, சொம். சொம்னு சொல்லும்போது கொஞ்சம், கிரோகனின் அந்தே கொஞ்சம், சொம்னு சொல்லும்போது கொஞ்சம், கிரோகனின் அந்தேன்னு சொல்லும்போது அப்படித்தான் இருக்கு, கொஞ்சம் அப்படித்தான் இருக்கு. ஹிரோக ஹேயா இப்படி செய்து, சகோபல்தே வேலை செய்யும் போது, ஹஞ்சோன் அனிக்காயோ அப்படின்னு சொல்லும்போது பாதுகாப்பானதாகும். அப்போ கொஞ்சம் அப்படித்தான் இருக்கு, இப்படி செய்து வேலை செய்யும் போது தான் பாதுகாப்பானதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா பஞ்சாங் அவர் சொல்கிறாரு.
안전하니까요.
투안 씨 말이 맞아요.
துவான்சி மாதிரி மஜாயோ அப்படின்னு சொல்லும்போது துவான்சியினுடைய கதை சரியானது, துவான்சியினுடைய கதை சரி அப்படின்னு சொல்கிறாங்க.
그리고 지금 두 사람 단정한 모습이 좋아 보여요.
அடுத்ததாக சொல்கிறாங்க பாருங்க, கிரிகோ. கிரிகோன்னு சொல்லும்போது மற்றும் சிகும், சிகும் தூ சராவன் இரு நபரின், தங்சங்கன் மோசுமி சொவா பொயேயோ மற்றும் இப்போது இரு நபரின் தோற்றமும் நேர்த்தியாக தெரிகிறது, அதாவது ஒழுங்காக தெரிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா
처음이라 좀 불편하겠지만
இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்க, சோமிரா சோம் புல்பியோன் ஆகிச்சிமான் அப்படின்னு சொல்லும்போது முதல் தடவைனால கொஞ்சம் அந்த கம்ஃபர்டபுளாக இல்லையா, அது கொஞ்சம் சௌகரியமாக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சிமான்னு சொல்லும்போது ஆனால்,
익숙해지면 괜찮을 거예요.
இக்சுக் ஏஜிமியோன் கெஞ்சனல் கொயன்னு சொல்லும்போது இக்சுக்காதான்னு சொல்லும்போது பழக்கமானதால், பழகினால் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வந்து சொல்கிறாங்க, பழகினால் கொஞ்சம் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நம்ம ஒரு ஆடையை வந்து போட்டு போட்டு பழக கொள்ள அது சரியாக வந்துடும், அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இப்போ உரையாடலை முதல்ல கொரிய மொழியில் கேட்க போகிறோம். முதல்ல இருந்து கொரிய மொழியில் கேட்க போகிறோம். அதற்கு பிறகு தமிழ் அர்த்தங்களை மட்டும் பார்க்கலாம்.
삼십육 과 단정한 모습이 좋아 보여요. 대화 일.
리안 씨, 새 작업복이 잘 어울리네요.
그래요? 저는 지퍼를 목까지 올려야 해서 좀 불편한데 투안 씨는 괜찮아요?
좀 그렇기는 한데 이렇게 해야 작업할 때 안전하니까요.
투안 씨 말이 맞아요. 그리고 지금 두 사람 단정한 모습이 좋아 보여요.
처음이라 좀 불편하겠지만 익숙해지면 괜찮을 거예요.
இப்போ தமிழ் அர்த்தங்களை மட்டும் பார்க்க போகிறோம். முதல்ல பாடப்பகுதின்ற தலைப்பை பார்த்தோம்னா பாடப்பகுதியில் சொல்லுவாங்க, நேர்த்தியான தோற்றம் நன்றாக இருக்கிறது. அதாவது நேர்த்தியான தோற்றம், ஒழுங்கான தோற்றம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ உரையாடலில் முதல்ல சொல்கிறது துவான் சொல்கிறாரு, ரியான்சி புதிய வேலைக்கான ஆடை நன்றாக பொருந்துதேனா? அதுக்கு ரியான் சொல்கிறாரு, அப்படியா, நான் கழுத்து வரைக்கும் சிப்பை வந்து அணிந்ததனால கொஞ்சம் வசதி இல்லாமல் இருக்கு. அதான் சொல்கிறாங்க, புல்பியோனந்தே வசதி இல்லாமல் இருக்கு. துவான்சி பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு துவான் சொல்கிறாரு, கொஞ்சம் அப்படிதான் இருக்கு, இவ்வாறு செய்து வேலை செய்யும் போது தான் பாதுகாப்பானதாக இருக்கும். அடுத்ததாக சொல்கிறாங்க பாருங்க, பஞ்சாங் சொல்கிறாரு, துவான்சியினுடைய கதை சரி. அப்போ துவான்சி சொல்றது சரி. மற்றும் இப்போது இரு நபருடைய தோற்றம் நேர்த்தியாக இருக்கு, நேர்த்தியாக இருக்கிறது. முதல் தடவை கொஞ்சம் வசதி இல்லாமல் இருந்தாலும் ஆனால் பழகினால் நன்றாக இருக்கும், பழகினால் பரவாயில்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா உரையாடல் நிறைவு பெற்றதை தொடர்ந்து நமக்கு மூன்று வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது புல்பியோனாதா. புல்பியோனாதான்னு சொல்லும்போது வசதி இல்லாமல் இருக்கிறத சொல்றாங்க. அடுத்ததா சகப்பாதா. சகப்பாதான்னு சொல்லும்போது வேலையை சொல்றாங்க. இக்சுக்காதான்னு சொல்றது வந்து பழகுறத சொல்றாங்க, யூஸ் பண்றதை சொல்றாங்க. அடுத்ததா படங்களுக்கான அர்த்தங்களை பார்க்க போறோம். படங்களுக்கான அர்த்தங்களை பார்க்கும்போது முதலாவது படத்தினுடைய தலைப்பு முதல்ல கொடுத்துருக்காங்க பொக்ஜக். பொக்ஜக்னு சொல்லும்போது ஆடைகளை சொல்றாங்க. பொக்ஜக்னா ஆடைகள். இப்போ ஆடைகள் தொடர்பான விடயங்கள் தான் இங்கே பார்க்க போகிறோம். முதலாவதாக இருக்குது சகப்பொக். சகப்பொக்னு சொல்லும்போது வேலைக்கு அணியக்கூடிய ஆடை, வேலைக்கு அணியக்கூடிய ஆடை. அடுத்ததா யூனிஃபார்ம். யூனிஃபார்ம்னு சொல்லும்போது யூனிஃபார்ம் சொல்கிறாங்க, சீருடைய சொல்கிறாங்க. அடுத்ததா பாருங்க தங்ஜொங்காதா. தங்ஜொங்காதான்னு சொல்றது வந்து நேர்த்தியாக இருக்குது, நீட்டாக இருக்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததா கல்குமாதா. கல்குமாதான்னு சொல்லும்போது கொஞ்சம் அழுக்கா டேட்டியாக இருக்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததா தஞ்சிரல் சம்குதான்னு சொல்லும்போது தஞ்சிரல் சம்குதான்னு சொல்லும்போது பட்டனை வந்து ஃபுல்லாக அணிந்திருக்கிறத சொல்கிறாங்க, பட்டனை வந்து ஃபுல்லாக போட்டிருக்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததா தஞ்சிரல் புல்தா. தஞ்சிரல் புல்தான்னு சொல்லும்போது பட்டனை வந்து ஃபுல்லாக கலட்டி விடுறத சொல்கிறாங்க.
அடுத்ததாக சொல்லியிருக்காங்க சிபேரில் ஹொல்லிதா. சிபேரில் ஹொல்லிதான்னு சொல்லும்போது சிப்பை வந்து கழுத்து வரைக்கும் அணிந்திருக்கிறத சொல்கிறாங்க. ஹொல்லிதான்னு சொல்லும்போது உயர்த்துறதுன்னு சொல்கிறது சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து சிப்பை வந்து கழுத்து வரைக்கும் போட்டிருக்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததாக சிபேரில் நெரிதா. நெரிதான்னு சொல்லும்போது கீழ் இறங்குதல்னு சொல்லுவோம். அப்போ சிபேரில் நெரிதான்னு சொல்லும்போது சிப்பை வந்து கீழ் வரைக்கும் இறக்கி விடுறதை சொல்கிறாங்க. அடுத்ததாக நெக்தையிரல் மெதான்னு சொல்லும்போது நெக்டை, நெக்டைன்னு சொல்கிறது வந்து டை வந்து சொல்கிறாங்க. மெதாங்கிற சொல்லும்போது அணிறது சொல்கிறாங்க. அடுத்ததாக நெக்தையிரல் புல்தான்னு சொல்லும்போது நெக்டை, நெக்தையிரல் புல்தான்னு சொல்லும்போது டையை வந்து கலட்டி விடுறதை சொல்கிறாங்க. இதோட இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி நிறைவு பெறுது. இந்த பாடப்பகுதியின் தொடர்ச்சியை மற்றொரு வீடியோவில் பார்க்கலாம். 갑사합니다. நன்றி. சல்கா.